எல்லாருக்கும் ஹாய். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Sk Tamil voice over. வாங்க இப்போ இந்த ட்ராமாவோட நெக்ஸ்ட் எபிசோட் நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜேயோ இருக்கான் இல்லையா, அவன் அவனோட தம்பியை பார்க்கணும்னு சொல்லி தான் கிளம்பி போகிறான். அங்கே ஜேயோட தம்பி ரொம்ப சந்தோஷமாக அவன் ஸ்கூலில் அவன் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து பேசிகிட்டு இருக்கான். இதை பார்த்துட்டு ஜேயோ, இப்படியே எப்போதும் சந்தோஷமா இரு சரியா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே அந்த பிளேஸ்ல இருந்து கிளம்புறான். அதோட அவன் என்ன செய்யறான்னா நேராக போய் அவனோட பாஸ் ஒருத்தன் இருப்பான் இல்லையா, அவனை தான் மீட் பண்ணுறான். ஆக்சுவலி இந்த ஜேயோ நிறைய ஹிடன் கேமராஸை கொடுத்து அதை நிறைய பிளேஸில் இன்ஸ்டால் பண்ண சொல்லியிருக்கான். ஸோ இந்த பாஸுமே இப்போ அதை பண்ணிட்டு தான் வராரு. உடனே அவர் கேட்குறாரு, எதுக்குடா இந்த கேமரா எல்லாத்தையுமே நீ அந்த பிளேஸில் வைக்க சொன்ன அப்படின்னு கேட்க, அது எல்லாத்துக்கும் ஒரு ரீசன் இருக்குது, அப்புறம் எனக்காக நீங்கள் இவ்வளோ நாள் ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, எல்லாத்துக்குமே thanks அப்படின்னு சொல்கிறான். அவருமே என்ன தேங்க்ஸ்லாம் சொல்கிற அப்படின்னு யோசிச்சுட்டு அங்கேருந்து போகிறாரு. அதுக்கப்புறமா இவன் என்ன செய்யறான்னா நைட்டு கிளம்பி அவனோட பிளேஸ்க்கு வந்துடுறான். பட் அப்படி வந்ததுக்கப்புறம் அந்த மூணோட ஆளுங்க எல்லாரும் இருக்காங்க இல்லையா, அவங்க அந்த பிளேஸ்க்கு வராங்க, இவனை பிடிக்கணும்னு சொல்லி தான் வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதை பார்த்த உடனே இவன் வேகமாக அங்கிருந்து பைக் எடுத்துட்டு எஸ்கேப் ஆகுறான். இதுவே இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் இருக்காங்க இல்லையா, அவங்க அவங்களோட ஷூட்டிங் ஸ்பாட்ல தான் இருக்காங்க. அவங்க இப்போ நடிச்சிட்டு இருக்காங்க. பட் இதுவே இன்னொரு பக்கம் அந்த ஜேயோ இருக்கான் இல்லையா, அவனை அந்த மூணோட ஆளுங்க எல்லாருமே துரத்திட்டே போறாங்க. அப்படி போகும்போது ஏதோ ஒரு பெரிய பில்டிங்கு, அந்த பில்டிங்கோட ரூஃப் டாப்புக்கு அவன் ஓடி போயிடுறான். இவங்களும் துரத்திட்டே போய் அவனை பிடிச்சிடுறாங்க. ஜேயோவுக்கும் அங்கே இருக்கவங்களுக்கும் ரொம்ப அப்படியே தள்ளுமுள்ளு நடந்துகிட்டு இருக்கு. அப்போ கடைசியாக எப்படியோ அவங்க ஜேயோவை பிடிச்சிடுறாங்க. பட் இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயினுக்கு இங்கே நடக்கிற எல்லா மேட்ரும் தெரியுமா இல்லையான்னு தெரியல. பட் அவங்க ஒரு மாதிரியா வில்லத்தனமாக சிரிச்சுட்டே தான் நடிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த ஜேயோ வந்து எல்லாரும் பிடிச்சிடுறாங்க. பட் இருந்துமே அப்போ ஜேயோ ஒரு பிளேஸை பார்த்து சிரிச்சுட்டே இருக்கான். பார்த்தா அந்த இடத்துல ஒரு கேமரா இருக்கு. இங்க நடக்கிறது எல்லாமே அந்த கேமரால ரெக்கார்ட் ஆயிட்டு தான் இருக்கு. பார்த்தா இங்க நடக்கிறது எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் ஜேயோ இப்படி ஒரு பிளானை போட்டிருக்கான். அண்ட் இப்போ அங்க இருக்கவங்க எல்லாரையுமே ஜேயோ பார்த்து, என்ன உங்களோட பாஸ் மூணு தானே என்னை இந்த மாதிரிலாம் பண்ண சொன்னா, அவன் சொல்றதை கேட்டு தானே நீங்க இப்படி ஆடிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, என்னடா இவன் தேவையில்லாம பேசிட்டு இருக்கான், முதல்ல இவனை தூக்கி கீழே போடுங்கடா அப்படின்னு ஜேயோவை தூக்கி அப்படியே மாடியிலிருந்து கீழே போடுறாங்க. பட் அப்பயுமே ஜேயோவுக்கு கடைசி நேரத்துல கூட அவன் ஆஜின் கூட இருந்தான் இல்லையா, அந்த நினைவுகள் எல்லாமே தான் வந்து போகுது. அவ கூட இருந்தது, அவ கூட பழகுனது, கடைசியா அவகிட்ட நீ என்னை எப்படி வேணாலும் பயன்படுத்திக்கோ அப்படின்னு சொல்லியிருப்பான் இல்லையா, அந்த ஞாபகம் எல்லாமே வருது. அண்ட் கடைசியா அவன் மேலேருந்து கீழே விழுந்து இறந்துமே போறான். ஐயோ, இந்த ஜேயோட கேரக்டரை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப பாவமாயிடுச்சு. பட் இந்த ட்ராமாவோட எண்டிங்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்குலாம் தலைவலியே வந்துடும். அந்தளவுக்கு அருமையான எண்டிங் கொடுத்துருக்காங்க.
இதுவே இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. அவன் இப்போ அவனோட சின்ன வயசு ஃபோட்டோ இருக்க ஆல்பம் எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்கான். அப்போ அவனோட ஃபோனுக்கு ஜேயோவோட நம்பர்ல இருந்து ஒரு லிங்க் வருது. அதை கிளிக் பண்ணா அப்போது ஜேயோவுக்கு நடந்த எல்லா விஷயமுமே அதில் வீடியோவாக வந்துட்டு இருக்கு. இதை பார்த்த உடனே இவன் என்ன செய்யறான்னா ஜேயோவுக்கு தான் கால் பண்ணுறான். இதுவே இன்னொரு பக்கம் ஹீரோயினை காமிக்கிறாங்க. ஹீரோயின் இருக்காங்கல்ல, அவங்களுக்குமே ஜேயோவோட நம்பர்ல இருந்து ஒரு லிங்க் வருது. அதை பார்த்த உடனே அவள் லிங்கை கிளிக் பண்ணல, உடனே ஜேயோவுக்கு தான் கால் பண்ணுறா. நம்பர் வந்து ஸ்விட்ச் ஆஃப்னு வருது. ஸோ இவளுக்கு இப்போ ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சிருக்கும் ஜேயோ இறந்து போயிட்டான்ற விஷயம். பட் அதை நினச்சி இவ வருத்தப்படுறாளா இல்லை சந்தோஷப்படுறாளானே தெரில. வழக்கம் போல் அந்த வில்லத்தனமான சிரிப்பே தான் சிரிச்சிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் ஹீரோ இருக்கான் இல்லையா, அவன் என்ன செய்யறான் அப்படின்னா வேகமாக ஜேயோவை தேடி அவனோட பிளேஸ்க்கே ஓடி வரான். அப்போ அந்த ஓனர் இருக்கார் இல்லையா, அவர் ஜேயோ அனுப்பின அந்த வீடியோவை பார்த்துட்டு அப்படியே சோகமாக உட்காந்துருக்காரு. ஹீரோவுமே ஓடி வந்து என்னாச்சு அப்படின்னு கேட்க, எனக்கு தெரியல, இந்த ஜேயோ எதுக்கு இப்படி பண்ணான்னு எதுவுமே எனக்கு தெரியல அப்படின்னு அவர் ரொம்ப சோகமாக உட்காந்துருக்காரு. அப்போது அங்கே ஜேயோ இறந்து போன அந்த வீடியோவை பார்த்து நம்ம ஹீரோவுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, அழுதுகிட்டே இருக்காரு. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் அந்த மூன் கூட சேர்ந்து தூங்கிட்டு இருக்காங்க. பட் அப்படி தூங்கிட்டு இருக்கும் போது பாதிலே டக்குன்னு அவங்க பெட்ரூம்ல இருந்து வெளியே வராங்க. இதை பார்த்துட்டு மூணுமே வெளியே வந்து என்னாச்சு அப்படின்னு கேட்குறான். உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் உட்காரு அப்படின்னு சொல்றா. என்கிட்ட என்ன பேசணும் அப்படின்னு அவன் வர, இல்லை இனிமே என் பெர்மிஷன் இல்லாமல் என் மேலே நீ கையே வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்றா. ஏன் உன் மேலே கை வைக்கக்கூடாது, நம்ம ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தானே அப்படின்னு கேட்க, நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு தான், ஆனால் அதுக்காக நீ என்னைய ஒரு பொம்மை மாதிரி ஆட்டி வைக்கக்கூடாது அப்படின்னு அவ சொல்றா. அப்ப அவன், என்னது நீ எனக்கு இப்போ ஆர்டர் போட ஆரம்பிச்சிட்டியா, இங்கே பாரேன், இப்போ உன்கிட்ட இருக்கிறது எல்லாமே நான் கொடுத்தது தான், அதுக்கு காரணம் நீ அழகா இருக்க, எனக்கு பிடிச்சவளா இருக்கன்றதுனால தான். ஸோ எனக்கு இப்போ எந்த மாதிரி நீ இருந்தா பிடிக்குமோ அந்த மாதிரி நீ நடந்துக்கிறது தான் உன்னோட வேலை அப்படின்னு அவன் சொல்ல, ஓ அப்படியா, அப்படின்னா இந்த வீடியோவை கொஞ்சம் பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு ஜேயோ இறந்து போனான் இல்லையா அந்த வீடியோவை போட்டு காமிக்க, உடனே இதை பார்த்துட்டு அவனோட ஃபேஸே மாறிடுது. அப்பா அவன், இருக்கட்டும் அந்த வீடியோவை காமிச்சா நான் பயந்துருவானா என்ன அப்படின்னு அவன் கேட்க, இங்கே பாரு, நீ ரொம்ப பெரிய பணக்காரன் தான், ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்க, ஆனால் அப்படி வாழ்கிற உன்னோட வாழ்க்கையில் இந்த மாதிரி வீடியோவால் ஒரு சின்ன கிராக் விழுந்தா கூட உன்னோட பர்ஃபெக்டான லைஃப் உனக்கு மறுபடியும் கிடைக்கும்னு நினைக்கிறியா சொல்லு அப்படின்னு ஹீரோயின் கேட்க, முதல்ல நீ ஒரு விஷயம் சொல்லு, உன்னோட இந்த அன்பான ஃப்ரெண்டு ஜேயோ இப்போ உனக்காக உயிர் கொடுத்துருக்கானே, இந்த பிளான் பண்ணும் போது அவனோட உயிர் போக போகுதுன்ற விஷயம் ஜேயோவுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க, ஓ அவனுக்கு தெரியுமே, சொல்ல போனா எனக்காக அவன் இதை பண்றதை நினைச்சு அவன் ரொம்பவே பெருமைப்பட்டான் அப்படின்னு சொல்லும் போது அப்போ மூனோட ஃபேஸே மாறுது. தெரியாம இவ மேல கையை வச்சுட்டோமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் அவனுக்குள்ள இப்போ வருது. பட் இதுவே இன்னொரு பக்கம் ஹீரோ இருக்கான் இல்லையா, அவன் என்ன செய்யறான் அப்படின்னா வேகமா ஆஜினுக்கு தான் கால் பண்றான். கால் பண்ணி நீ என்ன பண்ணி வச்சிருக்க அப்படின்னு கேட்க, எதுக்கு கத்துற, நான் என்ன செஞ்சேன் அப்படின்னு அவ கேட்கிறா. நடிக்காத, ஜேயோ இறந்து போனதுக்கு நீ தான் காரணம். எது நான் காரணமா? இங்க பாரு, எனக்கு ஒரு நல்ல லைஃப் கிடைக்கணும்னு சொல்லிட்டு அவனே தான் இந்த முடிவெடுத்தான், அதை நான் தடுக்கல, அது ஏன் தப்பா சொல்லு அப்படின்னு கேட்க, இங்கே பாரு, போதும் போதும் அஜின், இதோட நிறுத்திக்கோ, போதும் இதோட நிறுத்திக்கோ அப்படின்னு சொல்ல, என்னால் நிறுத்த முடியாது, எனக்கு தேவையானது எல்லாத்தையும் நான் அடையணும். சொல்லப்போனால் அந்த மூணோட இடம் இருக்குல்ல, அந்த சிஓ பொசிஷன், அது கூட எனக்கு வேணும், எல்லாமே எனக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறா. நம்ம ஹீரோவுக்கு அவ்வளோ கோபமாக வந்துட்டு இருக்கு இவ பேசுறதெல்லாம் கேட்டு. ஸோ உடனே அவன் என்ன செய்கிறான் தெரியுமா, நம்ம ஹீரோவை காண்டாக்ட் பண்ணியிருப்பாங்கல்ல ஒரு டாக்குமெண்ட்ரி ஷோ எடுக்கணும்னு சொல்லிட்டு, உடனே அவங்களுக்கு கால் பண்ணுறான். அதுக்கப்புறமா என்ன செய்கிறான்னா நேராக போய் மூணை தான் மீட் பண்ணுறான். மீட் பண்ணி அந்த வீடியோவை காமிச்சு, இந்த வீடியோ வெளியே போகக்கூடாது அப்படின்னா நீ ஆஜினை நெருங்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறான். இந்த வீடியோவை பார்த்தலாம் நான் பயப்படுவேன் நினச்சியா அப்படின்னு அவன் கேட்க, ரொம்ப நடிக்காத, இதனால உனக்கு பிரச்சனைன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் உன்கிட்ட நான் பெருசாக எதுவும் கேட்கல, நீ ஆஜினை எதுவும் பண்ணக்கூடாது, அவளை நீ டிஸ்டர்பே பண்ணக்கூடாது, அவளை அவ போக்கில் விட்டுடு, நான் மற்றது எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு இவன் சொல்ல, என்னது அவளை நீ பார்த்துக்கிறியா, உன்னோட ஃப்ரெண்டு ஜேயோவுக்கு என்ன நடந்ததோ அதே தான் உனக்கும் நடக்கும், அதை ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்ல, இல்லை அவளை என்னால் தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஜுன்சு அந்த பிளேஸ்ல இருந்து கிளம்புறான். இப்படியே கொஞ்ச நாள் போகுது. நம்ம ஹீரோயின் ஒரு பெரிய படத்தில் நடிச்சிருப்பாங்கல்ல, அந்த படம் ரிலீஸ் ஆகி நம்ம ஹீரோயினுக்கு அவ்வளோ நல்ல பேர் கிடைக்குது. அதில் ஹீரோயின் சூப்பராக நடிச்சிருக்காங்க, அவங்க ஒரு பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அப்படி இப்படின்னு சொல்லி அவ்வளோ புகழ்ந்து பேசுகிறாங்க. அப்போ ஒரு பெரிய அவார்ட் ஃபங்க்ஷன், அந்த ஃபங்க்ஷனுக்கு ஹீரோயின் கலந்துக்கிறாங்க. பட் அப்போ கரெக்டாக அவளுக்கு ஹீரோ கிட்ட இருந்து கால் வந்துட்டே இருக்கு. ஆனால் இவ கண்டுக்காம காலை கட் பண்ணிட்டே தான் இருக்கா. இதுவே இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ வந்து ஹீரோயினுக்கு கால் பண்ணிட்டு என்ன செய்யறான் அப்படின்னா, அவனோட சின்ன வயசு ஆல்பம் இருக்கும்ல, அதுல இருக்க அவனோட ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி வரான். அப்படி வரும்போது நம்ம ஹீரோயின் அந்த பெரிய அவார்ட் ஃபங்க்ஷனில் கலந்துக்க போகிற வீடியோ அந்த இடம் ஃபுல்லாகவே ஓடிட்டு இருக்கு. இதை நம்ம ஹீரோ பார்த்துட்டு, இவ கலந்துக்கிற கடைசி ப்ரோக்ராம்னா அது இது மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஏன்னா நம்ம ஹீரோயினை பற்றின எல்லா விஷயத்தையுமே நம்ம ஹீரோ அந்த டாக்குமெண்ட்ரி ஷோவில் கிளியராக எல்லாத்தையுமே சொல்லிட்டாரு. ஸோ கரெக்டாக இப்போ அவ அந்த ஃபங்க்ஷன் நடக்கிற பிளேஸில் அடி எடுத்து வைக்கும் போது சுற்றி இருக்க எல்லாருமே அவ்வளோ பேர் சுற்றி இருந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஏன்னா இப்போ இவளுக்கு டிமாண்ட் ரொம்பவே அதிகமாயிடுச்சு. பட் கரெக்டாக இந்த டைமில் தான் நம்ம ஹீரோயினை பற்றின எல்லா விஷயமும் இன்னொரு பக்கம் ஒரு சேனலில் ரிலீஸ் ஆகிட்டுருக்கு. அதில் சொல்லிட்டு இருக்காங்க, ஆக்ட்ரஸ் ஆஜினை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும், அவளுக்கு ஆன்டி சோஷியல் டிஸார்டர் இருக்குது, அது மட்டும் இல்லை அவளை சுற்றி இருக்க யாரையுமே அவள் மனுஷங்களாவே பார்க்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமா ஹீரோயினை பற்றி எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதோட ஹீரோனால பாதிக்கப்பட்டவங்கலாம் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்டேயுமே போய் பேட்டி எடுக்கிறாங்க. அப்போ அந்த சங்கி இருக்கால, அவ சொல்றா, அந்த ஆஜின் ஒன்றும் ஒரு மனுஷியே கிடையாது, மனுஷ உருவத்தில் இருக்க ஒரு பிசாசு தான் அவ. அவளுக்கு மனுஷங்களோட உணர்வையே புரிஞ்சிக்கவே தோணாது. சுற்றி இருக்க எல்லா ஆம்பளைங்களையும் கவரணும்னு முயற்சி பண்ணுவா, அவங்கள யூஸ் பண்ணி அவளுக்கு தேவையான காரியம் எல்லாத்தையுமே அவ சாதிச்சுப்பா அப்படின்னு சொல்லி அவளை பற்றின எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க.
இந்த டைமில் தான் நம்ம ஹீரோயின் வந்து அந்த ஃபங்க்ஷன் நடக்கிற பிளேஸ்க்குள்ளேயுமே வந்துடுறாங்க. அண்ட் அப்பா அங்கே பெஸ்ட்டு ஆக்ட்ரஸ்க்கான அவார்ட் யாருக்கு கிடைக்க போகுது அப்படின்னா அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயினை பற்றின அந்த டாக்குமெண்ட்ரி ஷோ இருக்கு இல்லையா, அதை அங்கே அவார்ட் ஷோவில் இருக்கவங்களே கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே ஹீரோயினுக்கு தான் பெஸ்ட்டு ஆக்ட்ரஸ் அவார்ட் கிடைக்குது. ஸோ ஹீரோயின் ரொம்ப சந்தோஷமாக போய் மேடையிலேருந்து அந்த அவார்டை வாங்குறாங்க. அப்போ அவங்க, எனக்கு இந்த அவார்ட் கிடைச்சதுக்கு உங்கள் எல்லாருக்கும் தான் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கணும். சொல்லப்போனால் என்னோட சின்ன வயசு வாழ்க்கை அது அந்த அளவுக்கு எனக்கு நல்ல வாழ்க்கையாக இல்லை. நான் சின்ன வயசாக இருக்கும் போதே எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேரையும் இழந்துட்டேன். சொல்லப்போனால் எங்கள் அம்மாவை நான் ரொம்ப மிஸ் பண்ணேன். அம்மா, இப்போ நான் இவ்வளோ பெரிய அவார்ட் வாங்கியிருக்கேன், இதை பார்த்து நீங்கள் சந்தோஷப்படுறீங்களாம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ரொம்ப நல்லவ மாதிரி பேசிகிட்டு இருக்கா. இதையுமே அங்கே இருக்க நிறைய ஆடியன்ஸ் பார்த்து கண் கலங்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த ஷோவில் ஓடிட்டு இருக்கு. அப்போது அந்த சிஇஓ இருப்பாங்க இல்லையா, அதான் நம்ம ஹீரோயின் ஆக்ட்ரஸ் ஆக்கியிருப்பாங்களே, அவங்க சொல்கிறாங்க, அந்த ஆஜின் இருக்காளே, அவள் பார்க்க அவ்வளோ அழகாக இருப்பா, நடிக்கும் போதும் சூப்பராக நடிப்பா. ஆனால் உண்மையாகவே அவளோட குணம் என்னன்னு யாராலையும் கணிக்கவே முடியாது. அவள் நடிக்கும் போது எல்லாமே உண்மையாக தான் தெரியும், ஆனால் உண்மையாகவே அவன் மனசுக்குள்ளே என்ன இருக்குன்னு சொல்லி யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்கிறா. இன்னொரு பக்கம் அந்த கங்யானோட தம்பி இருப்பான் இல்லையா, அவன் சொல்கிறான், உண்மை என்னன்னா கங்யான், ஆஜின், நான், என் பாட்டி, நாங்கள் எல்லாருமே ஒரு குடும்பம் மாதிரி இருந்தோம். என்னோட பாட்டி இறந்து போனப்போ ஆஜின் இருந்தா. ஆனால் கங்யானுக்கும் அவளுக்கும் பிரேக்கப் ஆனதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் இறந்து போயிட்டான். ஆனால் அப்போது அவள் ஜஸ்ட் அந்த ஃபியூனரலுக்காகவாது வருவான்னு எதிர்பார்த்தேன், ஆனால் அவள் வரவே இல்லை அப்படின்னு அவன் சொல்கிறான். அது மட்டும் இல்லை, நம்ம ஹீரோயினோட அப்பா இறந்து போனதுக்கு நம்ம ஹீரோயின் தானே காரணம். பட் அந்த சாம் மேலே பழியை போட்டு அனுப்பியிருப்பாங்க இல்லையா, அந்த விஷயமும் இப்போ டிவியில் ஓடிட்டு இருக்கு. ஸோ டோட்டலாக இது எல்லாத்தையுமே ஆஜின் தான் பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கா. அவள் ஒரு மனுஷியே கிடையாது, ஒரு சைக்கோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக எல்லாமே ஓடிட்டு இருக்கு. இப்போ தான் நம்ம ஹீரோயினுமே இது எதுவுமே தெரியாமல் ஸ்டேஜில் நின்று ரொம்ப நல்ல மாதிரி பேசிகிட்டு இருக்காளா. பட் அவள் அப்படி பேசிகிட்டு இருக்கும் போதே கீழே உட்காந்துருக்க ஆடியன்ஸ் எல்லாருக்குமே நம்ம ஹீரோயின் பற்றின அந்த வீடியோ எல்லாமே வர ஆரம்பிக்குது. உடனே அவங்க அதெல்லாம் பார்த்துட்டு, என்னது இது, இவ இவ்வளோ மோசமானவளா என்ன அப்படின்னு சொல்லி ஹீரோயினை பற்றி பேச ஆரம்பிக்க, இவளுக்கு ஸ்டேஜில் இருக்கும் போதே தெரிஞ்சிருது ஏதோ ஒன்று சரியில்லை, என்னமோ நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வேகமாக ஸ்டேஜ்ல இருந்து இறங்கி ஓடி வரா. அப்போ ஒரு பக்கத்தில் செட் இருக்கு. அந்த செட்லேயுமே எல்லாருமே நின்று இந்த ஆஜினை பற்றின வீடியோவை தான் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அதில் ஹீரோ தான் பேசிகிட்டு இருக்கான். எல்லாத்தையுமே சொல்லிடுறான், ஹீரோயினை பற்றின எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறான். ஹீரோயின் இது வரைக்கும் என்னென்ன செஞ்சாங்களோ எல்லாத்தையுமே சொல்லிடுறான். ஸோ இதை பார்த்த உடனே ஹீரோயினுக்கு கோவம்னா தாங்க முடியல. அதுவும் அந்த டைமில் சுற்றி இருக்கவங்க எல்லாருமே ஹீரோயினை பற்றி அது இதுன்னு வேற பேச ஆரம்பிக்க இவளுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. வேக வேகமாக அங்கிருந்து வெளியே ஓடி வரா. அப்படி ஓடி வரும்போது அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சிருச்சா முடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அங்கிருந்து ஓடி வரா. தெருவில் ஓடி வரா. அப்படியே அங்கே சுற்றி இருக்க எல்லாருமே ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிக்கிறாங்க.
இப்போ நான் என்ன செய்யறது, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டே அங்கிருந்து ஓடி வரா. அப்படி ஓடி வரும்போது அந்த பிளேஸில் அப்பயுமே அவளுக்காக வேற யாருமே இல்லை, ஜுன்சு மட்டும்தான் இருக்கான். அவன் இப்போ கார் எடுத்துகிட்டு வந்து, சரி உனக்கு எங்கேயாவது போகணுன்னு ஆசை இருந்தால் சொல்லு, கூப்பிட்டுட்டு போகிறேன், எங்கே வேணா போ, ஆனால் அங்கே எந்த மனுஷங்களும் இருக்கக்கூடாது அப்படின்னு அவ சொல்கிறா. இவனுமே காரை எடுத்துட்டு ஓட்டிட்டு போயிட்டே இருக்கான். அப்போ ஹீரோ சொல்கிறான், இங்கே பாரு அஜின், இதோடையாவது எல்லாத்தையும் நிறுத்திக்கோ, இன்னும் லேட் ஆகலை அப்படின்னு சொல்கிறான். என்னது லேட் ஆகலையா? எல்லாமே கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. நீ சொல்லு ஜுன்சு, இப்போ எனக்காக நீ இவ்வளோ பெரிய வேலை பார்த்துருக்கியே, இதை நினச்சி நீ வருத்தப்படுறியா அப்படின்னு கேட்குறா. அப்பா அவன், இல்லை நான் வருத்தப்படவே இல்லை, ஏன்னா இப்போதைக்கு உன்னை தடுத்து நிறுத்துறதுக்கு இது மட்டும்தான் வழி, அதனால தான் நான் இப்படி பண்ணேன். என்னது என்னை தடுத்து நிறுத்துறதுக்கா அப்படின்னு அவ கேட்க, ஆமாம், அதோட இப்போ நம்ம ரெண்டு பேரும் ஏன் ஒன்றா சேர்ந்து நரகத்துக்கு போகக்கூடாது அப்படின்னு அவன் கேட்குறான். ஆ என்ன சொல்கிற, எனக்கு புரியல அப்படின்னு அவ சொல்ல, இங்கே பாரு அஜின், எனக்கு எப்போதுமே உன் கூட இருக்கணும், நீ இந்த மாதிரி பண்ணுறது எனக்கு பிடிக்கவே இல்லை. சரி இப்போ சொல்ல அஜின், நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து நரகத்துக்கு போகலாமா அப்படின்னு அவன் கேட்குறான். உடனே அவன் சிரிச்சுட்டே, ஒன்றா சேர்ந்து நரகத்துக்கு போகணுமா? ஆனால் நான் என்னென்னமோ செஞ்சு பெரிய ஆளாக வளர்ந்து வந்தேன், ஆனால் என்னோட முடிவு கடைசியில் உன் கையால் தான் இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு அவ சொல்ல, அப்பா அவன் கையை பிடிச்சிட்டு, இங்கே பாரு அர்ஜுன், இது போதும் அர்ஜுன், இன்னும் எவ்வளோ பேரை தான் நீ காயப்படுத்துவ, போதும், இதோட நிறுத்திக்கோ அர்ஜுன். இங்கே பாரு, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் அர்ஜுன், உன்னை நான் ரொம்பவே காதலிக்கிறேன், ஆனால் உன் கூட சேர்றதுக்கு எனக்கு வழி இருக்கான்னு தெரியல, ஆனால் ஏன் நம்ம ரெண்டு பேரும் நரகத்தில் ஒன்று சேரக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்படியே காரை ஓட்டிகிட்டு இருக்கும் போதே பிரிட்ஜில் இருந்து கீழே விட்டுடுறான் காரை. காரும் அப்படியே கீழே விழுந்து ஒரு ஆக்சிடென்ட்டே ஆயிடுது. நெக்ஸ்ட் டேவே இது பெரிய நியூஸாக ஓடிட்டு இருக்கு. பட் நியூஸில் என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஜுன்சு போயிட்டு இருந்த கார் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அப்போ ஜுன்சு சம்பவ இடத்துல இறந்து போயிட்டாரு. ஆனால் அந்த காரில் ஆக்ட்ரஸ் ஆஜின் இருந்ததா தெரிய வந்திருக்கு. ஆனால் அவங்க அந்த கார்லேயே இல்லை, அவங்க தப்பிச்சு போயிட்டாங்கன்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் நியூஸ் ஓடிட்டு இருக்கு. இதுவே இன்னொரு பக்கம் ஜுன்சுவோட அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க ஜுன்சு கடைசியாக எழுதி வச்ச லெட்டரை படிச்சிட்டு இருக்காங்க. பாவம் அவங்களுக்குமே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்பா அவன் என்ன சொல்லியிருக்கான்னா, அம்மா என்னை மன்னிச்சிருங்க, என்னால் இதுக்கு மேலே உங்கள் கூட சேர்ந்து வாழ முடியாது. நானும் உங்கள் கூட சேர்ந்து இருக்கணும்னு எவ்வளவோ ட்ரை பண்ணேன், ஆனால் என்னால் நீங்கள் செஞ்ச எதையும் மறக்கவும் முடியல, மன்னிக்கவும் முடியல. நீங்கள் ஏன் இப்படி இருந்தீங்கன்னு என்னால் புரிஞ்சிக்கவும் முடியலம்மா. உங்களை விட்டு நான் போகணும்னு நினச்சேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு சில சந்தோஷமான நினைவுகளை கொடுக்கணுன்னு தான் கொஞ்ச நாள் உங்கள் கூட இருந்தேன். ஆனால் இதுக்கு மேலே என்னால் இருக்க முடியாது. நான் உங்கள் வாழ்க்கையிலேருந்து கம்ப்ளீட்டாக மறையணும்னு நினைக்கிறேம்மா. அதனால தான் நீங்கள் வச்சுருந்த என்னோட சின்ன வயசு ஃபோட்டோவை கூட நான் எடுத்துகிட்டு போயிட்டேம்மா. நீங்கள் இனிமே சந்தோஷமாக இருங்க, நான் இல்லாமையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் எழுதியிருக்கு. அவங்க இதை படித்த உடனே அவங்களால அழுகை நிறுத்தவே முடியல. ஜுன்சுவுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே வரும்போது பாவம் அவங்களுமே ஸ்லிப் ஆகி ஸ்டெப்ஸ்லேருந்து கீழே விழுந்துடுறாங்க.
ஐயோ, இந்த சீன்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. இதுவே இன்னொரு பக்கம் மூணு இருக்கான் இல்லையா, அவன் வந்து ஆஜின் மிஸ் ஆன விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவள் எங்கே போனான்னு சொல்லி விசாரிச்சிட்டு இருக்கான். அப்போ அங்கே இருக்கவங்களுமே அவள் எங்கேயோ எஸ்கேப் ஆயிட்டான்னு தெரியுது, பட் எங்கே போனான்னு தெரியல அப்படின்னு சொல்ல இதை இந்த மூணுமே கேட்டுட்டு அவள் கிடைக்கலன்னா விட்டுருங்க, இதுக்கு மேலே தேடாதீங்க அப்படின்னு சொல்லிடுறான். இப்படியே கொஞ்ச நாள் போகுது. அப்போது உண்மையாகவே ஆஜின் இறந்து போயிட்டான்னு சொல்லி யாரோ ஒருத்தவங்க ஃபோட்டோவெல்லாம் வச்சிடுறாங்க. பட் அந்த ஃபோட்டோவுக்கு ஏதோ ஒரு பொண்ணு வந்து ஃப்ளவர்லாம் வைக்கிறா. அவள் யாருன்னு நமக்கு காமிக்கலை. பட் அப்போ நமக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் காமிக்கிறாங்க. அது என்னன்னா, ஆஜினும் ஜுன்ஸும் ஒன்றா வந்துட்டு இருந்த கார் பிரிட்ஜில் இருந்து கீழே விழுந்துரும் இல்லையா. பட் அப்படி விழுந்ததுக்கு அப்புறமா ஜுன்சுவுக்கு ரொம்ப அடிபட்டிருக்கும். ஆனால் ஹீரோயினுக்கு கொஞ்சம் அடிபட்டிருக்கும். அதோட அவங்க பொழைச்சிருவாங்க வேற. ஸோ இப்போ உடனே இவ என்ன செய்யறான்னா அந்த கார்ல இருந்து இறங்கி போகணும்னு தான் ட்ரை பண்ணுறா. பட் அப்படி போகும்போது ஜுன்சுவுக்கு ரொம்ப அடிபட்டிருக்கு. இருந்துமே அவன் அவனோட கையை எடுத்துட்டு வந்து ஹீரோயின் கை மேலே வச்சு பிடிக்கிறான். கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் கையை தட்டி விட்டுட்டு வேகமாக கார்ல இருந்து அவ கீழே இறங்குறா. அப்போ ஜுன்சுவுக்கு உயிர் இருக்கு, ஆனால் அவனை காப்பாற்றணும்னு சொல்லி இப்போ கொஞ்சம் கூட ட்ரை பண்ணாமல் அங்கேருந்து அவனை அப்படியே விட்டுட்டு வேக வேகமாக கிளம்பி அங்கேருந்து எஸ்கேப் ஆகுறா. அப்படி போகும்போது கடைசியாக அவ ஜுன்சுவை பார்த்து ஒரு மாதிரி வில்லத்தனமாக வேற சிரிச்சிட்டு போறா. கரெக்டாக இதோட இந்த ட்ராமாவையே முடிச்சிட்டாங்க. ஐயோ, நான் எவ்வளவோ ட்ராமா பார்த்துருக்கேன், ஆனால் இந்த மாதிரி ஒரு ட்ராமாவையும் பார்த்ததில்ல, இப்படி ஒரு முடிவையும் நான் பார்த்ததே கிடையாது. ஆக்சுவலி இந்த ஆஜின் கேரக்டரை நான் ஸ்டார்டிங்கில் ஹீரோயின்னு சொல்லி ஆரம்பிச்சிட்டேன். அதனால ஒரு ஃப்ளோவில் எனக்கு ஹீரோயின் ஹீரோயின் வந்துட்டே இருக்குது. பட் உண்மை என்னன்னா இவ ஹீரோயினே கிடையாது, உண்மையான வில்லியே இவ தான். பட் இங்கே நிறைய பேர் சொல்லுவாங்க ஆஜின் வந்து சின்ன வயசில் ரொம்ப கஷ்டப்பட்டா, அவளுக்கு நல்லா அப்பா அம்மா இல்லை அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. உண்மைதான், ஆஜின் வந்து சின்ன வயசில் ரொம்ப கஷ்டப்பட்டா, அவங்க அப்பா அம்மாவுமே அவளை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க. பட் அதுக்கு மேலே அவள் வாழ்க்கையில் பெருசாக நல்லவங்களே மீட் பண்ணலையா என்ன? அவள் வாழ்க்கையில் எவ்வளவோ நல்லவங்க இருந்தாங்க. ஜுன்சு இருந்தான், ஜேயோ இருந்தான், ஒரு கடையில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாள் அந்த கடையோட ஓனர் சாம் அவர் இருந்தார். அதுக்கப்புறம் கங்யான், கங்யானோட பாட்டி, அந்த சிஇஓ கூட பாசமாக தான் இருப்பாங்க. அவள் கூட இருந்த அந்த காரில் இருந்த மேனேஜர் கூட இவகிட்ட பாசமாக தான் இருப்பா. இவ மேலே அன்பு காட்டுறதுக்கு அவ்வளோ பேர் அவளை சுற்றி இருந்தாலுமே அவங்க யாரையுமே மனுஷங்களாவே மதிக்காம எனக்கு இதெல்லாம் தேவையில்லை, எனக்கு ஒரு பவர்ஃபுல்லான பிளேஸ் தான் வேணும் அப்படின்னு சொல்லி இவ எல்லாரையும் உதறிவிட்டு போனா இவளை நல்லவன் நான் சொல்ல முடியும், இவளை கெட்டவன் தானே சொல்ல முடியும். நான் சொல்றது கரெக்டு தானே? பட் இதோட இந்த ட்ராமாவை முடிச்சிருக்காங்க. ஒரு மாதிரி கம்ப்ளீட்டே ஆகாமல் தான் இந்த ட்ராமாவே முடிஞ்சிருக்கு. அதோட இந்த ட்ராமாக்குள்ளேயே எனக்கு நிறைய கொஸ்டின் மார்க்கெல்லாம் இருக்குது. அது என்னன்னு இப்போ வரைக்குமே இந்த ட்ராமாவில் கிளியர் பண்ணல. மேபி இந்த ட்ராமா செகண்ட் சீசன் வரும்னு நினைக்கிறேன். செகண்ட் சீசன் வந்தால் டவுட்டை கிளியர் பண்ணிக்க பார்த்து தான் ஆகணும். ஆனால் உங்களை எத்தனை பேருக்கு செகண்ட் சீசன் பார்க்குற அளவுக்கு மனசில் தெம்பு இருக்குன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். ஏன்னா எனக்கே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ பார்ப்போம் செகண்ட் சீசன் வருதானே. பட் ஒரு வேளை அனௌன்ஸ் பண்ணால் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன், ஓகேவா? ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். வேறு ஒரு நல்ல ட்ராமா, அதுவும் மனசுக்கு ஒரு அமைதியை கொடுக்குற மாதிரி வேறு ஏதாவது ட்ராமா இருந்தால் நான் எடுத்து போடுறேன். ஓகே, வேறு ட்ராமாவில் பார்க்கலாம். பாய்.